நம் மூளை இரண்டு பக்கங்களாக இடப்பக்கம் மற்றும் வலப்பக்கம் பிரிக்கப்பட்டுள்ளது. இடப்பக்க மூளை உடலின் வலது புறத்தை கட்டுப்படுத்துகிறது. அதேபோல் வலப்பக்க மூளை உடலின் இடது புறத்தை கட்டுப்படுத்துகிறது. இதே செயல்தன்மையை தான் நாம் இடங்கலை பிங்கலை என நாடி சாத்திரத்தில் கூறுகிறோம். வாசத்தின் போது ஒரு நாசி அதிகமாக இயங்கும். வலப்பக்க மூளை செயல்படும்போது இடது நாசி வழியாகவும் இடப்பக்க மூளை இயங்கும்போது வலது நாசி வழியாகவும் சுவாசம் நடக்கும். இதுதான் சூரிய கலை மற்றும் சந்திர கலை என்ற பழமையான சித்தாந்தத்தின் அடிப்படை. இந்த நாடி சித்தாந்தத்தையே பிரதிபலிக்க விநாயகரின் சிலைகள் தும்பிக்கையின் திசை அடிப்படையில் வலம்புரி வலது பக்கம் வளைந்த மற்றும் இடம்புரி இடது பக்கம் வளைந்த என உருவாக்கப்பட்டுள்ளன. Vinayagar விக்கிரகத்துடன் உங்கள் சுவாசத் தொடர்பு. கோவிலில் விநாயகரை வணங்கும் போது அவரது தும்பிக்கையின் திசையை கவனியுங்கள். தும்பிக்கை வலது பக்கம் வலம்புரி இருந்தால் உங்கள் வலது நாசியில் சுவாசம் நடைபெறும். இடம்புரி Vinayagar இருந்தால் இடது நாசி செயல்படும். இதனால்தான் வெளியே இருக்கிற Vinayagar உன் உள்ளேயே இருக்கிறார் என கூறப்படுகிறது. சூரிய கலை வலது நாசி உடலில் வெப்பம், சுறுசுறுப்பு அதிகரிக்கும். மூளை உடல் வேகமாக செயல்படும். உற்சாகம், செயல்திறன் அதிகரிக்கும். உடலின் சக்தி, சிந்தனை மிகுந்து இருக்கும். ஆனால் மனநிலை ஓய்வு குறைவாக இருக்கும். சந்திரக்கலை இடது நாசி உடலை குளிர்விக்கும் தன்மை, சாந்த மனநிலை ஏற்படும். பரபரப்புக்கு பதிலாக நிதானம், தெளிவான சிந்தனை, அமைதி. இரவு நேரங்களில் இது இயல்பாக இயங்கும். இவை பிராண சக்தியை நம் உடலில் ஒழுங்குபடுத்துகின்றன. விநாயகரின் விக்கிரகத்திற்குள் இந்த சக்திகளை தூண்டும் தன்மை இருப்பதாலே அவரை வழிபடுவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அரசமரம் மற்றும் Vinayagar. Vinayagar பெரும்பாலும் அரசமரத்தடியில் அமர்ந்திருப்பார். அரசமரம் ஒரு நாளுக்கு சுமார் இரண்டாயிரத்து நானூறு கிலோ பிராண வாயுவை வெளியிடுகிறது. இதை சுவாசிப்பதன் மூலம் மூளையின் செயல்பாடுகள் மேம்பட்டு மன அமைதி கிடைக்கிறது. மேலும் இது கருப்பை கோளாறுகள் போன்ற உடல் சிக்கல்களையும் போக்கும். Vinayagar பிறவியற்றவர். Vinayagar பிறவியற்றவர் என்பதால் ஜெயந்தி என அல்லாமல் சதுர்த்தி என அவரை வணங்குகிறோம். இது அவருடைய ஆன்மீகத்தன்மையை வலியுறுத்துகிறது. வலம்புரி Vinayagar பிரணவத்தின் வடிவம். வலம்புரி Vinayagar என்பது மிக அபூர்வமான வடிவம். இவரது தும்பிக்கையின் வளைவு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஒத்ததாக இருக்கும். சில கோவில்களில்தான் இவரை காணலாம். பிள்ளையார்பட்டி, திருவலஞ்சுழி, மதுரை மீனாட்சியம்மன் கோவில் ஆகிய இடங்களில் வலம்புரி Vinayagar வழிபாடு நடக்கிறது.
வலம்புரி Vinayagar ஆன்மீக வளர்ச்சி, ஞானம், முக்திக்கு வழிகாட்டுவார். இவரை வழிபடுவதால் மனதிற்கும் உடலுக்கும் ஆற்றல் பிறக்கும். இடம்புரி Vinayagar வினை தீர்க்கும் அருள். பொதுவாக பெரும்பாலான கோவில்களில் இடம்புரி விநாயகரே இருக்கும். இவர் தும்பிக்கையை இடது பக்கம் வளைத்துள்ளவராக இருப்பார். வினைகளை தீர்க்கும் Vinayagar என மக்கள் இவரை போற்றுகிறார்கள். சிற்ப சாஸ்திரங்களிலும் இடம்புரி விநாயகரே மக்கள் வழிபடும் பரவலான வடிவமாக இருக்கிறார். முடிவுரை: Vinayagar வழிபாடு வெறும் சடங்காக இல்லாமல் அது நம் உடல், மன, சுவாசம், மூளை ஆகிய அனைத்துக்கும் நன்மை தரும் ஒரு விஞ்ஞானமும் ஆன்மீகமும் கலந்த முறையாகும். நாம் கோவிலில் விநாயகரை வணங்கும்போது அவரது தும்பிக்கையின் திசையையும் நம் சுவாசத்தின் பாதையையும் சற்று கவனித்து பாருங்கள், உங்களுக்கே அதிசயம் தோன்றும்.